இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, இன்றைய வாசகங்கள் மூலமாக நீர் எங்களுக்கு மாபெரும் உண்மைகளை உணர்த்துகின்றீர். நாங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து, ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி, ஒருவரை ஒருவர் பாராட்டி வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் என்று தெளிவுபடுத்துகின்றீர். நீர் எங்களுக்கு திறமைகளை கொடுத்து நாங்கள் இந்த உலகத்தில் ஒருவர் ஒருவருக்கு உதவ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். அதை நாங்கள் செய்ய எங்களுக்கு அருள் தாரும். இயேசுவே ஆண்டவரே, தீய சக்திகள் மீது அதிகாரம் கொண்டு பேய் பிடித்தவர்களை குணப்படுத்தியவரே, இதோ எங்கள் வாழ்க்கையிலும் நீர் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா அற்புதங்களுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் கடவுளை மற்றவர்களுக்கு கொடுக்கவும் இந்த வாழ்க்கையிலே இறைவனை அனுபவித்து இறைவனை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு நாம் இறைவனில் இணைந்து வாழ வேண்டும் என்றும், இயேசுவோடு இணைந்து நாம் வாழும் பொருட்டு இயேசு நமக்காக இறந்தார் என்று கூறுகிறது. நம் பாவங்களுக்காக இயேசு தம் உயிரை தியாகம் செய்தார். எனவே இறைவன் எப்போது வேண்டுமானாலும் நம்மை அழைக்கலாம். அந்த அழைப்பிற்கு ஏற்ற வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்றும் நாம் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்றும் முதல் வாசகம் வெளிப்படுத்துகிறது. உணர்ந்து நல்வாழ்க்கை வாழ்வோம். விண்ணகத்தில் இடம் நமக்கு கிடைக்கும். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்த ஒருவரை குணப்படுத்துகின்றார். தீய ஆவி பிடித்த நபர் இயேசுவை நோக்கி இவ்வாறு கேட்கின்றார், நாசரேத்தூர் இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை என்று. நீர் யார் என எனக்கு தெரியும், கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கூறியது. இயேசு அவரை குணப்படுத்தினார். ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் பொழுது பல தவறுகள் செய்தாலும் எங்களை நீர் மன்னித்து எங்களுக்கு மறுவாழ்வை கொடுக்கின்றீர். நாங்கள் இதனை உணர்ந்து நல்வாழ்க்கை வாழவும் அதன் மூலம் உமது அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் கருவிகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்று உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காகவும் நம் குடும்பத்தின் தேவைகளுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.